தொன்மை வாய்ந்த தமிழ் மொழியையும் தமிழர் வரலாற்றையும் பறைசாற்றும் வகையில் எண்ணற்ற தகவல்களை கொண்ட புத்தகம் ஒன்று சென்னை புத்தக திருவிழாவில் இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தலைநகரான சென்னையை சுற்றி பார்க்க வந்தவர்கள் கூட இரண்டு புத்தகங்களை வாங்கிச் சென்றனர் என்றால் ஆச்சரியம் ஏதுமில்லை. காரணம், அந்த அளவிற்கு சென்னை நந்தனத்தில் நடைபெறும் புத்தக திருவிழா பொதுமக்களை வெகுவாக ஈர்த்துள்ளது என்றே சொல்லலாம். மொத்தம் எண்ணூற்று இருபது அரங்குகளில் மிக பிரம்மாண்டமாக காணப்படும் இந்த புத்தக திருவிழாவில் தமிழர்களின் பண்பாடு, வரலாற்று சிறப்புகள் போன்றவற்றை உள்ளடக்கிய புத்தகம் ஒன்று மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் செயல்படும் உமா பதிப்பகம் சார்பாக பிரதியிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. உலக தமிழ் களஞ்சியம் என்ற இந்த புத்தகத்தை சீராய்வு செய்து மூன்று தொகுப்பாக வெளியிட்டுள்ளனர் உமா பதிப்பகத்தினர். இந்த புத்தகத்தை வாங்கி வாசிப்பது ஒட்டுமொத்த தமிழ் கலாச்சாரத்தை உள்ளங்கையில் வைத்திருப்பதற்கு சமமான ஒன்று என்கிறார் புத்தக பிரியர் விஜயலட்சுமி.
இந்த உலக தமிழ் களஞ்சியத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, பண்டை கால தமிழரோட பண்பாட்டு முறை, அவங்களுடைய மொழி மொழி அவங்களுடைய உடை, கலாச்சாரம், அவங்க எப்படி எதெல்லாம் ம மதித்தாங்க, க உறவுகளை எப்படி மதித்தாங்க, விளையாட்டுகள், நமக்கு மறந்தே போன பல விளையாட்டுகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும், அவங்க வாழ்ந்த காலத்தில் இருந்த பறவைகள், மிருகங்கள் ஒன்று கூட விட்டு வைக்காமல் எல்லாத்தினுடைய பெயர், அதை பற்றி விவரங்கள் அனைத்தும் இந்த உலக தமிழ் களஞ்சியத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
உலகம் முழுவதும் வாழ்ந்த தமிழர்களின் கலை, இலக்கிய பண்பாடு குறித்து தெரிந்து கொள்வதற்கு இந்நூல் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்கிறார் புத்தக விமர்சகர் நலங்கிள்ளி.
பத்தாயிரம் பெருமக்களை பற்றின செய்தி இருக்குது. த தமிழ்நாட்டுக்காக உழைத்த த தமிழ் வந்து தமிழ் மொழிக்காக உழைத்த பத்தாயிரம் பெருமக்களோட செய்திகள் இருக்குது. இலக்கண குறிப்புகள் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் இலக்கண குறிப்புகள் இருக்குது. ஒரு இலக்கண குறிப்பு நாங்கள் விடாமல் செஞ்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு தமிழ் இதழ்கள். தமிழ் இதழ்கள்னால் நீங்கள் நினச்சி நினச்சி பார்க்கறது நவீன இதழ்கள் மட்டும் இல்லை, ஏதோ ஒரு காலத்தில் எப்பப்பயோ வந்த இதழ்கள், ஒரு பைசா தமிழன், உடுமலை பீரங்கி, அவசர சிகிச்சைன்னு ரொம்ப ரொம்ப நீங்கள் கேள்விப்படாத சிற்றிதழ்கள் கூட விடாமல் எண்ணூறு தமிழ் இதழ்கள் சொல்லியிருக்கோம்.
நம் கலாச்சாரத்தோடு ஒன்றிணைந்து இருந்த பண்டைய கால விளையாட்டு, பழக்க வழக்கம், வாழ்வு முறைகள் பற்றி தெரிந்து கொள்ள உலக தமிழ் களஞ்சிய புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும் என்கிறார் திண்டுக்கல்லில் இருந்து புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்திருந்த குமரேசன்.
இன்றைய சமுதாயத்தில் அதை பற்றி இளைஞர்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. அது தவிர மேற்கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட நம் பழந்தமிழர் விளையாட்டுக்கள் வந்து அழகாக சுருக்கமாக தொகுத்தளிச்சதை கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அந்த புத்தகத்தை விரும்பி வாங்கலான்ட்டு வந்திருக்கேன்.
புத்தகங்களை வாசிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள் மட்டுமல்ல, தமிழ் கலாச்சாரம் பற்றி அறிந்து கொள்ள விரும்பும் அனைத்து தரப்பினருக்கும் இந்த உலக தமிழ் களஞ்சிய புத்தகம் ஒரு பொக்கிஷம். ஒளிப்பதிவாளர் யுவராஜுடன் செய்தியாளர் நெப்போலியன், News seven Tamil.